உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமல மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யாத்தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. பொய்யாத்தமிழ் ஊரன் துறையூர் மேல் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் தமிழ் ஊரன் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. நம்பி ஆரூரர் பெருமான் நல்லடிகள் போற்றி போற்றி. துறையூர் சிட்ட குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பொழுது நான்காவதாக மணிவாசகப் பெருமான் ஒருவர்தான் இறைவனே குருநாதராக வந்து திருப்பெருந்துறையிலே குருந்தமர நிலத்திலே இருந்து அவரை எதிர்கொண்டு வரவேற்று அவருக்கு உபதேசம் செய்து வைத்த பெருமைக்குரியவர். மற்ற எல்லோருக்கும் இறைவன் குருநாதராக மானிட சட்டை தாங்கி வந்தான். குருந்தமர நிழலிலே மணிவாசகருக்காக இறைவனே குருநாதராக இறங்கி வந்து அங்கே காத்திருந்து அருள் செய்தார். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் மணிவாசக பெருமான். அவர் குருநாதரிடத்தில் உபதேசம் பெற்றார், திருவடி தீக்கை பெற்றார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு எதிரில் அமர்ந்தார். குருநாதர் தான் சீடரை வாழ்த்தணும். ஆனா சைவம் அப்படி சொல்லல, எல்லோரும் எல்லாரையும் வாழ்த்தலாம் என்று சொன்னது. அதனால சீடராக விளங்கிய உபதேசம் பெற்ற மணிவாசக பெருமான் பெருமானை வாழ்த்தி ஆரம்பித்தார். நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேதங்கடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் மகிழும் போர்க்கடல்.
வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின்பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு வந்தறியேன் புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் இந்த சித்தாகர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா பிழைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆங்கு அகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயவாதனாம் விமலா பொய்யாய் இடையில்லா போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை நல்லறிதே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுங்கில் நாற்றத்தின் வேதியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மரங்கழிய நின்ற மறையோனே கலந்தவால் கந்தனொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவமென்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புள்ளழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது குடிலை மறந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி நாயை கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரமே பாசமாம் பக்தருக்கு பாலிக்கும் மாரியனே நேசர் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதா உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமயனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்ன ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமின் ஞானத்தால் கொண்டு உணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்கரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றமே தேற்ற தெளிவேயும் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடம்பின் அரணேயோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலப்புறம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடு நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் எல்லோரும் ஏத்த பணிந்து. மணிவாசகப் பெருமான் மலரடிகள் அருள் தரும் யோகாம்பிகையுடனாய அருள் திருப்பெருந்துறை பெருமான் திருவடிகள். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அடுத்ததாக பெரும்பாலும் இந்த வழிபாடு.
போது 4 பதிகங்கள் சொல்வதுதான் மரபு. அப்படித்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அண்ணாமலை பெருமானிடத்திலும் உண்ணாமலை தாயிடத்திலும் காதல் கொண்டு எண்ணாமல் இருப்பதில்லை அண்ணாமலை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சக்திவேல் பிரியா அவர்கள் இல்லம் என்பதனாலே அண்ணாமலையாருடைய பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் என்கிற பதிகம் முழுமையாக விண்ணப்பம் செய்யப்பட்டு நிறைவுரை நடைபெறுகிறது. இப்பொழுது பிரியா சக்திவேல் அவர்கள் அந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்கிறார்.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண் உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமாள் மறை திருமாமணி திகழ மன்னார்கன அருவி திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிது கொங்கொடு தீண்டி தூமாமழை துருவல் மிசை சிறு துளி சிதற ஆமாவினை அலையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கடல் புனை சேவடி நினைவார் வினை மிகவே. சீலின்மை பெடையோடுரை பொழில் சூழ்கடை முத்தம் சூழிம் மணி சரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவென்றலை கலனா உலகெல்லாம் எதிரும் தலி உணலாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் தடை இளவென்றிடை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் தழல் அடிகட்டிடம் அண்ணாமலை அதுவே. அரவம் திலை சரணம் மிகு மணி குந்துகள் அருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உரமும் உடல் உடனாவதும் ஓரா குரவம் தமிழ் அருமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் அஞ்சே பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடருடையார் கவசடையார் கடல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கொரு நோயடையாமே. கரிகாலன சுடர் கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவர் இடம் இட வண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதனாடையன் உமை அஞ்சுதல் பொருட்டான் பிளிரு குரல் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிறு பட விளையாடிய விகிர்தன் ராவணனை அலறு பட அடத்தானிடம் அண்ணாமலை அதுவே. விடவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் தேர இடர்தாமரை மலர்மே உரை கேடில் புகழோனும் அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. மேல்வந்துர மாசூத்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மணி சீவர மறையா வருவாரும் ஆரம்பத முறை கொல்லன் அண்ணாமலை அண்ணல் கூர்வன் மழுபடையார் நல்ல கடல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விளங்கும் விரிசாரல் அம்புந்தி முயெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவர் குயிலாடுவர் குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே. அண்ணாமலை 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 தொழுவார் வினை வழுவா வண்ணம் அதுவே. திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள். அருள் தரும் உண்ணாமுலைத்தாயாருடனாகி அண்ணாமலை அண்ணல் திருவடிகள். ஏயிறு தோழி பங்கன் விட உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த கதலால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல கவி நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு பொம்படாமை இவைமார் விளங்க எருதேறு ஏழையுடனே பொன்பொடி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த கதலால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கிழமைதாம் அன்பொடு நல்ல நல்ல கவி நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேனமர் பொய்கொடாடை விடை சென்னல் துன்னி வடசெம்பன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோடும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசு ஆழ்வர் ஆணை நமதே. அகுவினை திருவினையாம் என்று சொல்லும் பகுத்தறிவே உய்வினை நாடாதிருப்பது உன் அமர்கூனம் அன்றே. கைவினை செய்தம் பிரான்கழல் ஒத்துதும் நாம் அடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கடலடைவார் இறந்த பிறவி உண்டாகி இமயவர் கோன் அடிக்கல் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகில் வானவர் கோனோடும் கூடுவரே, வானவர் கோனோடும் கூடுவரே, வானவர் கோனோடும் கூடுவரே. நாளாய போகாமே நஞ்சணியும் கண்ணனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளைகளுக்கும் கேடுபடா திறமருளி தோளாய நீக்குமவன் தோளிலியோ பெருமானே. தோளாய நீக்குமவன் தோளிலியம் பெருமானே. துள்ளும் அறியாமலது பறிகொடுத்தேன் கர்ம துஷ்ட தேவதைகள் இல்லை துரிய நிறை சார்ந்த தேவதையாம் உமக்கே தொழுந்தன் அன்பு அபிஷேகனே.
நோக்கமதி பிராணன் தூபம் தீபம் ஒரு கால பஞ்ச புகராகால பூஜையா ஒப்புவிப்பேன். கருணை போர் சென்னி மலரை வழி நின்ற அமுதம் விளம்பேன். தெளிந்த புயமே திவ்ய ரசம் யாவும் வழுகும் திரண்டொழுகி பாகேன். தெவிட்டாத ஆனந்தமே கள்ளம் நிறைவூடுமே வெள்ள வெள்ள வெளியாய் கலக்க கருணை உறவே. கருதரிய சிற்சபையில் ஆனந்த ரத்தமிடும் கருணாகர கடவுளே. கருதரிய சிற்சபையில் ஆனந்த ரத்தமிடும் கருணாகர கடவுளே. தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு முன்னீர் வழங்கி தூபதீபம் காட்டுதல். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இரவல்லார்க்கு கரும்பிகை கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு தேங்காய் வெற்றிலைப்பாக்கு பழங்கள் வைத்து அருளமுது காட்டுதல். ஆலந்தானுகந்து அமுது செய்தானை ஆதிகை அமரர் தொழுது எத்தும் சீலந்தான் வெல்லும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனெம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே. காண கண்ணடியே பெற்றவாறே. பூந்தன்மொழி புலியூர் பொலி பொன் செம்பொன் அம்பலத்து வேந்தன் தனக்கு நன்றி ஆட்செய்வது என்னே விரிதுணி மேல் ஆந்தன் பழையவிழை அன்பாகிய பண்டைப்பறை தேந்தன் கொடுக்க கதுவும் திருவமுது ஆகியதே. அருட்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் அலைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம் இருப்பாடு நீக்கியோளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் திருப்பாடல் உகந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுடைய ஆற்றலை மேலே இருக்கிற அம்மையப்பன் திருக்குடங்கள் SIVAPOOJAI அன்பர்களுக்கு, விசேட பூஜை செய்கிற அன்பர்களுக்கு சொரிய இருக்கின்ற கும்பங்கள் மேலே இறையாற்றல் எழுந்தருள வேண்டுமாய் தீமுகத்திலிருந்து மலர் மூலமா வாரி எடுத்து திருக்குடங்கள் மேலே சொரிந்து முத்திரைகளை காட்டி தூபதீபம் காட்டுதல். சடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகி தொடர்ந்தெழு சோதி துளை வழியேறி அடங்கிடும் அன்பினது ஆயிழை பாலே. அது வழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. எழுந்தருள்க நேர் நின்றருள்க இடையிடு தவிர்த்தருள்க முப்பேரொலி கேட்டருள்க என் திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவசக்தி துருவை குறி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க மூவிலை சூலக்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால்மணி குறி கண்டருள்க. எழுந்திருக்கிற பெருமானுக்கும் திருக்குடங்களுக்கும் ஓமச்சாந்து வைத்தல், நறும்புகை காட்டல், விளக்கொளி காட்டல், அருளமுது காட்டல், அதனைத் தொடர்ந்து தூபதீபம் காட்டுதல், முன்னீர் வழங்குதல் என தொடர்ந்து சுருக்கமான முறையில மலர் வழிபாடு செய்தல், பஞ்சபுராண விண்ணப்பம் செய்தல், தொடர்ந்து திருவடி விண்ணப்பம் சொல்லி பேரொளி வழிபாடு செய்து வழிபாட்டை நிறைவு செய்து அதனைத் தொடர்ந்து முதலில் விசேடதிக்கை பெறுகிற அன்பர்களுக்கு திருக்குடங்களை கொடுத்து அமர வைத்து கும்பநீர் சொரிதல். அதற்கு அந்த கும்பநீரை கொடுவதற்கு முன்னாலே முதலில் இந்த விசேடதிக்கை பெறுகிற அன்பர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற சிவலிங்க திருமேனி நந்தியம்பெருமான் மேலும் கும்பநீர் சொரிந்து தடங்கொண்டதுவோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடங்கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதுவோர் ஆர்த்த பரமனாக இருக்கிற பெருமான் அந்த லிங்க திருமேனிலே எழுந்தருளுமாறு வேண்டிக் கொள்ளுகிற வழிபாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்பர்களுக்கு கும்பநீர் சொரிகின்ற நிகழ்ச்சி நடைபெறும். கும்பநீர் சொரிந்து கொண்ட அன்பர்கள் வேறு உடை அணிந்து கொண்டு, மாற்று உடை அணிந்து கொண்டு அவர்கள் ஏற்கனவே இதுகாரும் இன்றைக்கு காலை வரை செய்து வந்த சந்தி வழிபாட்டை மீண்டும் ஒரு முறை இப்பொழுது செய்து வர வேண்டும். அதற்குள்ளாக சமயதிக்கு பிறகு அன்பர்களுக்கு உபதேசம் செய்கின்ற நிகழ்ச்சி, ஓமச்சாந்து வைத்தல், திருநீர் அணிவித்தல் என்கிற நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விசேடதிக்கை பெறுகிற அன்பர்கள் சந்தி வழிபாட்டை முடித்து வந்தவுடன் உபதேசம் செய்து உடையவரை எடுத்துக் கொடுக்கின்ற நிகழ்ச்சி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பெருமானுக்கு தூபதீபம் காட்டுதல். தலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன், நலந்தெங்கிலும் உன்னை மறந்தறியேன், உண்ணாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயனவே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் வீடி அருமறை சிரத்தின் மேலாம் விற்பக வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் இன்று பொற்புடம் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி.
படிமிசை தமரில் வந்து இங்கு அமுதுசை பரனே போற்றி. துடியிடை பாகமான தூய நற்சோதி போற்றி. கொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எழுந்தருளியிருக்கிற அம்மையப்பருக்கு மலர் வழிபாடு செய்தல். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே உரைத்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சுரும்பு முரக்கடி மலர் பூங்குழல் போற்றி. உத்தரிய துடித்தோள் போற்றி.